பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழ் பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். லகர லகர ழகர ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க, பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. இது வந்து வகர லகரம் சொல்லுவோம், இது பொது லகரம் சொல்லுவோம், இது வந்து சிறப்பு லகரம் அல்லது மகர லகரம்னு சொல்லுவோம். அழகு பறவையின் மூக்கு. பறவையை வந்து நம்ம பார்த்தா என்ன சொல்லுவோம்? வா வா சொல்லுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வகர லகரம் வந்துச்சுன்னா பறவையோட மூக்கு. அழகு பெண்மயில், அதாவது பொது லகரம் வந்ததுனாக்க பெண்மயில். அழகு கவின் வனப்பு எழில். சிறப்பு லகரம், இந்த லீயும் வந்து சிறப்பு லகரம் எழில். அலை வகர லகரம் வந்துச்சுனாக்கா கடல் அலை. அலை கடலென திரண்டு வாரீர் அப்படின்னு வா வா, அதாவது வகர லகரம் வந்துச்சுனாக்கா அலைனா கடல் அலை. அலை அப்படின்னா புற்று, பொது லகரம் புற்று. அலை கூப்பிடு, இந்த திருமண அழைப்புதல் பார்த்துருப்போம், அதில் வந்து அலை இந்த அலை தான் இருக்கும். இலை மரம் செடி கொடிகளின் இலை. இலை உடல் இளைத்தல், எல்லாருமே வந்து உடலை இளைக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அந்த மாதிரி பொதுவாக எல்லாருமே அப்படின்னா பொது லகரம் வந்துச்சுன்னா இளைத்தல். இலை நூல். கலை கவின் கலைகள். கலை நீக்கு பயிர்கலை. களை மூங்கில். தலை அப்படின்னா ஓர் உறுப்பு. தலை பொது லகரம் வந்துச்சுன்னா விலங்கு. தலை தலைத்தல். வலி வலிமை வலித்தல். இது வந்து வலிமை, இந்த வலித்தல் வந்து பெயின். வழி அப்படின்னா காற்று, வளிமண்டலம்னு நம்ம எழுதியிருப்போம். வழி பாதை. வெள்ளம், அதாவது வகர லகரம் வந்துச்சுன்னா உணவுப் பொருள், இனிப்பு, இந்த கரும்புல இருந்து செய்வோம் இல்லைங்களா, உருண்டையாக இருக்குமே. வெள்ளம் பொது லகரம் வந்துச்சுன்னா மழை வெள்ளம். சென்னையில் வந்து பொதுவாக வெள்ளம் அதிகமாக வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவாங்க. பாலைன்றது வந்து நிலம். பாலை பொது லகரம் வந்ததுன்னா மரத்தின் பாலை, அதாவது தென்னம் பாலையை பார்த்துருப்போம். தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி பூ பூவாக இருக்கும். இப்படி வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி பூ பூவாக இருக்கும். இதுதான் வந்து தென்னம்பாலை. காலை வந்து இது வந்து விடியற் காலை. வகர லகரம் வந்துச்சுன்னா விடியற் காலை. பொது லகரம் வந்துச்சுன்னா எருது. இலை வகர லகரம் தாவர இலை, அதாவது தாவரத்தின் ஓர் உறுப்பு. இலை சிறப்பு லகரம் வந்தது அப்படின்னா நூற்கும் நூல், நூல் இலைன்னு அர்த்தம். இறை இது வந்து இடையின ரகரம் சொல்லுவோம். இது வந்துச்சுன்னா ஆகாரம், அதாவது உணவுன்னு அர்த்தம். பறவைகள் வந்து இரையை தேடி பறக்கின்றன அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது இறை வந்து இது வல்லின ரகரம் வந்துச்சுனாக்கா அரசன் அல்லது இறைவன். தலை பொது லகரம் வந்துச்சுன்னா கட்டு அல்லது விலங்குன்னு அர்த்தம். சிறப்பு லகரம் வந்துச்சுன்னா இலைன்னு அர்த்தம். இலை தலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். ரகர ரகர வேறுபாடு. இது வந்து இடையின ரகரம், இது வல்லின ரகரம். அரி அப்படின்னா திருமால், சிங்கம், காய்களை அரி. வல்லின ரகரத்தில் அரி வந்துச்சுனாக்க அறிந்து கொள். அலரி, இது வந்து அலரி பூ. அலரி அப்படின்னா அழுது. இரத்தல் அப்படின்னா பிச்சை எடுத்தல். நம்ம வந்து இறை பார்த்துருப்போம். இறையும் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா உணவுப் பொருள்னு தான் அர்த்தம், ஆகாரம்னு அர்த்தம். அப்போது இந்த இடையின ரகரம் வந்துச்சுன்னா இரத்தல், நம்ம எதுக்காக பிச்சை எடுப்போம்? உணவுக்காக பிச்சை எடுப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரத்தல் அப்படின்னாக்க சாதல்னு அர்த்தம். உறவு வலிமை. இந்த உரம்ன்றதுக்கும் இந்த இடையின ரகரம் தான் வரும். உரம் எதுக்காக போடுறோம்? செடிகளோட வலிமைக்காக போடுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவுன்னா சுற்றம். வல்லின ரகரம் இங்கே இருக்கிறதும் இரண்டுமே வந்து வல்லின ரகரம் தான். உரை அப்படின்னா சொல் அப்படின்னு அர்த்தம். உரைனா தலையணை உரை. எரி இடையின ரகரம் வந்துச்சுனாக்கா தீ. எரி வீசு. வல்லின ரகரம் வந்துச்சுனாக்கா வீசு. கரி இடையின ரகரம் யானை. கரி வல்லின ரகரம் காய்கறி மிளகு. குரங்கு அப்படின்னா வானரம். குரங்கு அப்படின்னா தொடை. கூரை வீட்டு கூரை. கூரை இடையின ரகரம். அதாவது ராவை போடும்போது இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாச்சும் படம் ஞாபகத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து வீட்டின் கூரை அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கூரைனா துணி அல்லது புடவை ஞாபகம் வச்சுக்கோங்க. சீரிய சிறந்த. சீரிய அப்படின்னா சினந்த. பறவை கடல். இடையின ரகரம் வந்துச்சுனாக்கா கடல்.
வல்லின ரகரம் வந்துச்சுன்னா பறவை, பரப்பனவாகிய உயிரினம். மறை அப்படின்னா மான், தாமரை. இந்த மறை வந்து எங்கவும் இடையின ரகரம், மறைக்கும் இடையின ரகரம். இந்த மறைனா வேதம். வல்லின ரகரம் வந்துச்சுனாக்கா வேதம்னு அர்த்தம். நகர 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 ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க. அதாவது இது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா தன்னகரம்னு சொல்லுவோம். இது வந்து டன்னகரம்னு சொல்லுவோம். இரண்டு சுழி வந்து ரன் நகரம்னு சொல்லுவோம். இப்போ அனல் டன்னகரம் வந்துச்சு அப்படின்னா தாடின்னு அர்த்தம். அனல் ரன் நகரம் வந்தால் நெருப்பு. ஆணி டன்னகரம் வந்தால் இரும்பால் ஆன ஆணி. ரன்னகரம் வந்துச்சுன்னா தமிழ் மாதம். ஊன் உணவு. டன்னகரம் வந்துச்சுன்னா உணவு. ரன்னகரம் வந்துச்சுனாக்க இறைச்சி. கணம் அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். வரலாறுல படிக்கும்போது படிச்சிருப்போம், கண சங்கங்கள்னு படிச்சிருப்போம். கணம் ரன்னகரம் வந்துச்சுன்னா பாரம். பேன் அப்படின்னா காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். அது பேணி பாதுகாத்தார் அப்படி படிப்போம். பேன் அப்படின்னா தலையில் வாழும் பேன். ரன்னகரம் வந்துச்சுன்னா பேன். பேன் வந்து ரன் பண்ணும், மண்டையில் வந்து ஓடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மனம் டன்னகரம்னா நறுமணம்னு அர்த்தம். மனம் ரன் நகரம்னா உள்ளம். இதுவும் அதே மாதிரி ரன்னே ஞாபகம் வச்சுங்க. ரன் நகரம் அப்படின்னாக்கா உள்ளத்தில் தான் நிறைய சிந்தனைகள் வந்து ஓடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மனை டன்னகரம் வந்துச்சுன்னா உட்காரும் பலகை. ரன்னகரம் வந்துச்சுனாக்கா வீடு. மான்னா பெருமை, மாண்புமிகு அப்படின்னு சொல்லுவோம். மான் ரன் நகரம் வந்துச்சுன்னா புள்ளிமான். இதுவும் சேம் தான், ரன் ஞாபகம் வச்சுங்க. ரன் நகரம் புள்ளிமான் வந்து ஓடும் அந்த மாதிரி. முன்னாள் மூன்று நாள். முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள். தேநீர் தேயிலை நீர். இந்த முன்னாள் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். முன்னாள் எம்எல்ஏ. தேநீர் தேயிலை நீர், தேநீர் தேன் போலும் இனிய நீர். இங்கே பாருங்க, நம்ம தேன் எப்படி எழுதுவோம்? ரன்னகரம் போட்டு எழுதுவோம். அப்போ இது தேன் போலும் இனிய நீர். திணை அப்படின்னா தாவர வகை, அதாவது தானிய வகை. திணை அப்படின்னா டன்னகரம் வந்துச்சுன்னா ஒழுக்கம் அல்லது நிலம்.
கணை, அதாவது இது வந்து இங்கே ரன்னகரம் வரணும், இரண்டு சுழி நை வரணும். கணை அப்படின்னா குதிரை கணைக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த சேம் வேர்டு அங்கே இருக்கும். கணை அப்படின்னா குதிரை கணைக்கிறது. கணை அப்படின்னு டன்னகரம் வந்ததுனாக்க அம்புன்னு அர்த்தம். மரம், இடையின ரகரம் வந்துச்சுன்னா மரம்னு அர்த்தம், அதாவது ட்ரீ, மரம். வல்லின ரகரம் வந்துச்சுனாக்க வீரம்னு அர்த்தம். மனிதர்க்கு உரியது மரம், அதாவது வீரம். அன்றேல் அவர் மரம். வீரம் இல்லைன்னா அவர் வந்து ட்ரீன்னு அர்த்தம். ஊன் ஊன். ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா இறைச்சி, டன்னகரம் வந்துச்சுன்னா உணவுன்னு அர்த்தம். ஊன் உயிர்களின் உணவு, ஊன் உயிரிகளின் உடல் பகுதி. இது வந்து உணவு, ஓகேங்களா? இங்கேயும் டன்னகரம் வருது, உணவுக்கும் டன்னகரம் தான். இது வந்து இறைச்சின்னு அர்த்தம். நம்ம உடல் பகுதி வந்து இறைச்சியால் ஆனது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கல் கல். இந்த கல் வந்து மலையில் இருப்பது கல். இந்த கல் பனையில் இருப்பது கல். இது குடிக்கிற கல், இது உடைக்கிற கல். பறவை பறவை. இடையின ரகரம் வந்துச்சுனாக்கா கடல்னு அர்த்தம். பறந்து இருப்பதால் கடலை பறவை என்றனர். பறந்துனா மிக மிகப்பெரிய பரப்புன்னு அர்த்தம். இந்த பரப்புக்கும் பாருங்க, இந்த இடையின ரகரம் தான் வரும். அப்போது பரப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் கடலை நம்ம என்னன்னு சொல்கிறோம், பறவைன்னு சொல்கிறோம். பறவை பறந்து வருவதால் புல் இனத்தை பறவை என்கிறோம். புல் அப்படின்னா அந்த குருவி இனங்கள். இதில் பார்த்துருப்போம், எந்திரன் படத்தில் புள்ளினங்கால் புள்ளினங்கால்னு ஒரு பாட் பாட்டு வரும். இரத்தல் இரத்தல். இடையின ரகரம் வந்துச்சு அப்படின்னாக்கா பிச்சை எடுத்தல்னு அர்த்தம். இரத்தல் வல்லின ரகரம் வந்துச்சுனாக்கா உயிரை விட்டுறது அப்படின்னு அர்த்தம். பண்டைய புலவோர் இரத்தலினும், அதாவது பிச்சை எடுத்தலினும், இரத்தல் அதாவது உயிர் விடுதல் நன்றென வாழ்ந்தனர். பரி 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 அப்படின்னா இடையின ரகரம் வந்தது அப்படின்னா அது வந்து குதிரை. வல்லின ரகரம் வந்தது அப்படின்னா அது வந்து வழிப்பறி, அடுத்தவங்ககிட்ட இருந்து பறிச்சுக்கோன்னு அர்த்தம். அக்கால கள்வர்கள் பரி குதிரையில் வந்து வழிப்பறி பறித்தல் செய்தனர். கரி கரி. இந்த இடையின ரகரம் வருது பார்த்தீங்கன்னா நிலக்கரியிலையும் இடையின ரகரம் தான் இருக்குது. நிலக்கரி எப்படி கிடைக்குது? மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் மண்ணுக்கு அடியில் புதஞ்சி கிடைக்குது. அப்போது கரின்றது மரத்தோட கறி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா விறகுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விறகு கறி அல்லது மரக்கறி. கறி அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு. இந்த கறி வந்து வல்லின ரகரம் வந்துச்சுன்னா இறைச்சி. அதே மாதிரி காய்கறியும் இதை தான் சொல்லுவோம்.
அரி அரி. இந்த அரி வந்து நம்ம திருமாலை சொல்லுவோம், இல்லை காய்கறி அரியறதையும் சொல்லுவோம். காக்கும் கடவுள் அரி, திருமால். இந்த அரி வந்து நினைத்து பார்த்தல். காக்கும் கடவுள் அரி என்பதை நன்றாய் அறி. அரினா நினைத்து பார்த்தல். பனி பனி. இது வந்து ரன்னகரம், இது டன்னகரம். ரன்னகரம் வந்தது அப்படின்னா பனியில் நனைந்து, பனிக்காலம். டன்னகரம் வந்துச்சுன்னா பணி செய்தால் பிணி வரும் வேலை. பிணினா நோய், இந்த பணின்றது ஒர்க். களி களி. பொதுலகரம் வந்தது அப்படின்னா மகிழ்ச்சி ஞாபகம் வச்சுங்க. பொதுவாக எல்லாருமே களிப்பாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. அப்போ பொதுலகரம் வந்துருச்சுன்னா மகிழ்வு. களி வகரலகரம் வந்துச்சுன்னா என்னப்பா இது பெரிய கலிகாலமாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. களினா சனி. நலனை பிடித்திருந்த களி நீங்கியது, நலனும் களிப்படைந்தான். விலை விலை. வகரலகரம் வந்துச்சுனாக்கா காஸ்ட்டுன்னு அர்த்தம். இது பொதுலகரம் வந்துச்சுன்னா விளைச்சல் அர்த்தம். விளைச்சல் மிகுந்ததால் விலை குறைந்தது. ஒலி ஒலி. வகரலகரம் வந்துச்சுன்னா சவுண்டுன்னு அர்த்தம். பொதுலகரம் வந்துச்சுன்னா லைட்டுன்னு அர்த்தம். செவியால் கேட்கும் ஒலியும் நன்று, கண்ணால் பார்க்கும் ஒளியும் நன்று. விழி விழி. விழிப்பு ஒலி கேட்டேன். அழைப்பு. விழின்னா அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். பொது லகரம் வந்துச்சுனாக்க விழி, விழிகளை திறந்தேன், அதாவது கண் விழின்னு அர்த்தம். ஒரு ஒரு. ஒருனா ஒன்று அப்படின்னு அர்த்தம். ஒரு ரூபாய். ஒரு அப்படின்னா ஒருத்தல்னா தண்டனைன்னு அர்த்தம். ஒறுப்பு கட்டணம், தண்டனை தொகை. மனம் மனம். மனம் வந்து ரன்னகரம் வந்துச்சுனாக்க நான் ஏற்கனவே சொன்னேன், உள்ளத்தில் வந்து நிறைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். இது வந்து உள்ளம்னு அர்த்தம். மனம் டன்னகரம் வந்தது அப்படின்னாக்க மலரின் மனம், ஸ்மெல்னு அர்த்தம். மலரின் மனத்தில் மனத்தை பறி கொடுத்தேன். Thank you.